Hello, praise Lord. நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் கூட ஆண்டவருடைய வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். சங்கீதத்தில் அறுபத்தி ரெண்டாம் சங்கீதத்தை நாம் தியானிக்கவிருக்கிறோம். அறுபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளில் கூட தாவீது கூட ஆண்டவரை பார்த்து, தன்னுடைய இருதயத்தை பார்த்து சொல்லுகிறார், தன்னுடைய மனதை பார்த்து சொல்லுகிறார், என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். ஏனென்றால் அவர் என் கண்மலையாக இருக்கிறார், என் ரட்சிப்பாக இருக்கிறார், என் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். அதனால நான் என்ன செய்ய மாட்டேன், அசைக்கப்படுவதில்லை என்று தாவீது தன்னை பார்த்து, தன்னுடைய மனதை பார்த்து சொல்கிறார். நான் நம்பும் தேவன் அசைக்கப்படாதவர். அவர் கண்மலையாய் இருக்கிறார், அவர் கோட்டையாய் இருக்கிறார், அவர் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார், என் ரட்சண்ய என் ரட்சிப்பாய் இருக்கிறார். அதனால நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. ஆனால் மனிதர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்று பார்க்கும்போது, அவர்கள் இடிந்து போன சுவருக்கும் சாய்ந்த மதிலுக்கும் ஒப்பாயிருக்கிறார்கள் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். மனுஷர்களுடைய மனுஷர்கள் மேல் நாம் நம்பிக்கை வைப்போம் என்றால் அவர்கள் எப்பேற்பட்டவர்கள்? சாய்ந்து போன மதில். இப்படி சாய்ந்து சாஞ்சு கொண்டிருக்கிற மதில் எத்தனை நேரத்துக்கு நிற்கும்? எத்தனை நாளைக்கு நிற்கும்? கொஞ்ச நாள் நிற்கும். அதே போல என்ன ஆயிரும்? திடீரென்று சாய்ந்து விடும் என்று பார்க்கிறோம். அதே போல இடிந்து போன சுவர் எத்தனை நாளைக்கு அப்படியே, எத்தனை வருஷத்துக்கு அப்படியே அப்படியே இருக்கிற மாதிரியே இருக்கும். அது நாளாக நாளாக மழையிலும் வெயிலையும் வெயிலையும் பனியிலையும் காயும் போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இடிந்து கொஞ்ச நாள்ல இருக்கிற இடம் தெரியாமல், உரு தெரியாமல் அழிந்து போகுமே. அது போலதான் மனிதனுடைய வாழ்க்கை. நம்முடைய நம்பிக்கை மனிதன் மேலே இருக்கும் என்றால் அந்த மக்களை நம்பாதே அப்படின்னு சொல்றது எதனால ஆண்டவர் சொல்கிறார் என்றால், அவர்களை இன்றைக்கு நம்பினா அவர்கள் நாளைக்கு இருப்பார்களா என்று சொல்ல முடியாது. ஆனாலும் நீ தேவனை நம்பு, அவரே உன் கண்மலை, அவரே உன் ரட்சிப்பு, அவரே உன் உடைய உயர்ந்த அடைக்கலம். அதனால நீ அதிகமாய் அசைக்கப்பட மாட்டாய். நீ தேவனை விட்டுவிட்டு, அவருடைய பாதத்தை விட்டுவிட்டு மனிதர்களை தேடி ஓடி போவாய் என்றால் அவர்கள் அவர்கள் எப்பேற்பட்டவர்களாய் இருக்கிறார்கள்? இடிந்து போன சுவருக்கும் சாய்ந்த மதிலுக்கும் ஒப்பாய் இருக்கிறார்கள். உன் நம்பிக்கையை அவர்கள் சாயும் போது அதோட உன்னோட நம்பிக்கை அழிந்து போகும். ஆனால் தேவன் மேலே நீ நம்பிக்கை வைப்பாய் என்றால் ஒரு நாளும் மறையாது, நீ கைவிடப்பட மாட்டாய். ஏனென்றால் அவர் கண்மலையாயிருக்கிறார், அசைக்கப்பட முடியாத கண்மலை. அவர் யாராலும் அசைக்கப்பட முடியாத கண்மலையாயிருக்கிறார். உயிர் என்னுடைய உயிர் அவருடைய கரத்தில் இருக்கிறது. அவருக்கு தெரியாமல் அவர்தான் நம்முடைய உயிரை வைக்கிறவரும் எடுக்கிறவரும் அவரே.
அது மாத்திரமல்ல, நம்முடைய உயர்ந்த அடைக்கலம் நமக்கு ஆண்டவர் தான். அல்லேலூயா. ஆகவே அவரே அவரை நம்பி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார், கண்மலையாய் இருக்கிறார், உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார், ரட்சிப்பாய் இருக்கிறார். நாம நம்புகிறது அவராலே வரும். நிச்சயமாய் நம்புங்க. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் தேவனின் மேலே பற்றுதலாய் இருக்கிறதே நலம் என்று சொல்லுகிறார். இந்த நாளில் கூட அவரை நம்புங்கள். ஜனங்களை எல்லா எக்காலத்திலும் அவரை நம்புங்கள். உங்களுடைய இருதயத்தில் என்ன இருந்தாலும், என்ன தேவைகள் இருக்கிறதா இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஊற்றி விடுங்கள் என்று இதே சங்கீதத்திலே போடப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆண்டவரத்துல நம்புகிறத மாத்திரமில்லை, உங்க இருதயத்தில் இருக்கிறத ஆண்டவரத்தை சொல்லுங்க. உங்களுடைய ஃப்ரெண்டு மாதிரி, உங்களுடைய தகப்பங்கிட்டையோ உங்களுடைய முக்கியமான தோழன்கிட்டயோ தோழிகிட்டயோ சொல்லுகிறது போல, உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்றது போல, உங்க தாய் தகப்பன்கிட்ட சொல்றது போல ஆண்டவரத்துல சொல்லுங்க. ஆண்டவரே, இந்த தேவை, இந்த பிரச்சனை, இந்த கஷ்டம், இந்த நஷ்டம், இந்த வியாதி, இந்த வேதனையை மாற்றி போடும் என்று உங்களுடைய இருதயத்தில் இருக்கிறத அப்படியே கொட்டிருங்க. நிச்சயமாக நீங்கள் அசைக்கப்பட மாட்டீர்கள். உங்களுடைய ஜெபம் ஒருபோதும் வீணாய் போகாது. நிச்சயமாய் பதில் உண்டு. அல்லேலூயா. நிச்சயமாய் உங்களுக்கு பதிலை கொடுக்க வல்லமுள்ள தேவனாயிருக்கிறார். நம்முடைய நம்பிக்கை ஆண்டவர் மேல இருக்கட்டும். கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியத்தை செய்வாராக. நாம் விசுவாசிப்போம், நாம் பிரார்த்தனை செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். எங்கள் அன்பு நேசர் பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலேயும் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே மனுஷரை நம்பி நம்பி அவர்கள் சாய்ந்த மதிலுக்கும் ஆண்டவரே இடிந்து போன சுவருக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். அவர்களை நம்புவதை பார்க்கிலும் அவர்கள் ஆண்டவரே அவர்களே தராசில வைக்கப்பட்டால் மாயையிலும் லேசானவர்கள் என்று பார்க்கிறார் ராஜா. அந்த மனிதனை நம்புவது வீண், ஆனால் தேவன் மேலே பற்றுதலாய் இருக்கிறது நலம். அதிகமாய் நாங்கள் அசைக்கப்பட மாட்டோம் என்று பார்த்தோம் ராஜா. நீர் எங்கள் கண்மலையாய் இருக்கிறீர், நீர் எங்கள் ரட்சிப்பாய் இருக்கிறீர், எங்கள் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறீர். எங்களை அசைக்கப்பட முடியாத உயரத்துல எங்கள் மே எங்கள் முன்மேலே நாங்கள் அஸ்திபாரம் என்கிற விசுவாசம் என்கிற அஸ்திபாரத்தை போட்டு அதிலே நாங்கள் கட்டடங்கட்டவர்களாக உம்மோடு கூட இணைந்து உம்மோடு கூட வாழுகிறவராக எங்கள் வாழுகிறவர்களாக எங்களை மாற்றுவீராக. இந்த நாளில ஒவ்வொரு பிள்ளைகளுடைய எல்லா தேவைகளை சந்திப்பீராக. நோக்கத்தை நிறைவேற்றுங்க, விண்ணப்பத்தை நிறைவேற்றுங்க ஆண்டவரே. அவருடைய நீ சொல்லி அந்த வசனத்தை சொல்லப்படி நான் நம்புகிறது அவராலே வரும் என்ற வார்த்தையின்படி எங்களுடைய எல்லா நம்பிக்கையும் எங்களுடைய தேவைகளை எல்லாம் இன்றைக்கு பூர்த்தி செய்வீராக. நீங்க பிள்ளைகளோட வாழ்க்கையில் அற்புதத்தை செய்து அடையாளங்களினாலே நிரப்புவீராக. இந்த நாளை நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூர்ந்து பிரிகார் செய்து வழிநடத்த வேண்டுமா எங்களுக்கு காப்பாட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அதுதாமே நம்மோடு கூட இருந்து நாம் நம்புகிற காரியத்தை அவர் கொடுக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நிச்சயமாய் அவரை நம்புங்கள். அவருடைய சமூகத்தினுடைய இருதயத்தை ஊற்றிவிட்டீர்கள். இன்றைக்கு ஒரு அற்புதத்தை காண்பீர்கள். ஆமென். ஹல்லேலூயா.